வணக்கம் திக்கெட்டும் திராவிட சரித்திரம் நிறைந்த இடம்தான் தமிழ்நாடு எண்ணற்ற இளைஞர்களை பகுத்தரின் பாதைக்கு கொண்டு வந்தவங்க தான் திராவிட தலைவர்கள் அத்தகைய திராவிட தலைவர்களோட புகழ தமிழ்நாடெங்கும் உயிரினு மேலான பேச்சு போட்டியை நடத்தி காட்டினாங்க திமுக இளைஞரணி இந்த போட்டியில கலந்துக்கிறதுக்காக தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட பதினேழாயிரம் இளைஞர்கள் விருப்பம் தெரிவிச்சிருந்தாங்க அப்படி சேலம் மாவட்டத்தில் நடந்த பேச்சு போட்டியில் இளைஞர்களிடையே திராவிட தீயை காண முடிந்தது அவர்களது பேச்சு தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களை நம் கண் முன்னே கொண்டு வந்து நிறுத்தியது இதோ இந்த வரலாற்று நிகழ்வை தற்போது காணலாம் கண்ட தமிழ் க்கு கதிரவனே சமூக நீதி என்பது வெறும் சாதி அடிப்படையில் ஆனது மட்டுமே கிடையாது இறுதி வரை தமிழுக்காகவும் தமிழருக்காகவும் ஓடியவர் அப்படிப்பட்ட இலட்சியமணம் படை என்ன தேசமடா இது என்ன தேசமடா ஆஹா இங்கு எல்லோரும் எல்லாமே பெற வேண்டும் இங்கு இல்லாம இல்லாத நிலை வேண்டும் எல்லோருக்கும் எல்லாம் என்ற திராவிட மாடல் அரசின் கோட்பாடு தான் சமூக நீதி பல நூற்றாண்டுகளா பிளவுபட்ட சமூகத்தை ஒடுக்கப்பட்ட மக்களை சமூக நீதி அப்படிங்கிற ஒரு குடையின் கீழே கொண்டு வந்தவங்க தான் திராவிட தலைவர்கள் அதில் முக்கியமா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் பங்கு மிக பெரியது அப்படிப்பட்ட கலைஞரின் சமூக நீதி செயல்பாடுகளை தன் சொற்களால் அரங்க மதிர செய்தார்கள் பேச்சாளர்கள் உண்மையில் கலைஞருடைய சமூக நீதி கருத்து என்றிலிருந்து இருக்கிறது தெரியுமா குடியரசு இதழிலே எழுதுகிறார் அரசியலில் ஆர்வம் கொண்டு அவர் எவ்வாறு எழுதி இருக்க வேண்டும் ஒன்று அரசியலை விமர்சித்து எழுதி இருக்க வேண்டும் இல்லை அவருடைய ஆட்சி எவ்வாறு இருக்க வேண்டும் என்பது பற்றி எழுதி இருக்க வேண்டும் ஆனால் அவர் எழுதுகிறார் ஆமைக்கு ஓட்டை படைத்த இறைவன் சாலை ஓரங்களில் வீற்றிருக்கும் ஏழைக்கு ஏன் வீட்டை படைக்கவில்லை என்று எழுதுகிறார் என்று சொன்னால் அவருடைய அந்த வார்த்தையில் இருக்கிறது சமூக நீதி

சாமானியனுக்கும் சைக்கிள் ரிக்ஷாவை சக்தி என்று அருளியவர் எங்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் என்று சொன்னால் அவர் சமூக நீதி காவலர் அல்லவா தமிழ்நாட்டோட முன்னேற்றத்துல முக்கிய பங்காற்றிய பேரறிஞர் அண்ணா முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களோட வழியில அவர்களோட சித்தாந்தத்தை திராவிட மாடல் என்ற பெயர்ல கட்டமைத்தவர் தான் முதலமைச்சர் கழக தலைவர் மு ஸ்டாலின் அவர்கள் அவரது திராவிட மாடல் சிந்தனை தமிழ்நாட்டில் அதிநவீன கட்டமைப்புகளை உருவாக்கி வருகிறது இளைஞர்கள் மத்தியில் திராவிட மாடல் நாயகனாக நிமிர்ந்து நிற்கிறார் முதல்வர் மு ஸ்டாலின் அவர்கள் அவரது சாதனை சரித்திரத்தை சேலத்து இளைஞர்கள் என் உயிரினும் மேலான பேச்சு போட்டியில் உறக்க பதிவு செய்திருந்தனர் அதனை தற்போது பார்க்கலாம் திராவிட மாடல் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும் கழக தொண்டர்களுக்கும் நம்மளாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் ரொம்ப வருஷமா நமக்கு தெரியும் திராவிட மாடல்னா என்னன்னு தெரியும் அதே சமயம் எதிர்கட்சியில் இருக்கவங்களுக்கும் வெளியில் இருக்கவங்களுக்கும் திராவிட மாடல்னா என்னென்னு தெரியல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆரம்பித்து என்னப்பா இவங்களே இருக்காங்க நம்ம ஆட்சிக்கே வர முடியலையே அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க ஆனால் உண்மை அப்படி இல்லைங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே ஆரம்பித்தாச்சு எப்படியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே நீதி கட்சி ஆட்சிக்கு வரும்போதே திராவிட மாடல் வந்தாச்சு இது இது இன்னைக்கு நேற்றுக்குன்னு வந்தது கிடையாது சரிங்களா ஏன் தளபதி முதல்வர் அவர்களை திராவிட மாடல் நாயகன் சொல்கிறோம் என்ன காரணம் நல்லா நோட் பண்ணுங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல நீதி கட்சி ஆட்சிக்கு வருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவங்க ஒரு சட்டம் போடுறாங்க பெண்களுக்கு வாக்களிக்கும் உரிமை தராங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னுலயே பெண்களுக்கு வாக்களிக்கும் உரிமை நம்ம ஆட்சி செஞ்ச நம்மளை ஆண்ட பிரிட்டிஷ்காரனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி தான் பெண்களுக்கு வாக்குரிமை தரா பாத்துக்கோங்க நம்ம திராவிட மாடலோட எப்படி இருந்திருக்காங்கன்னு பாருங்க அவங்களோட முன்னோடிகள் எப்படி இருந்திருக்காங்கன்னு பாருங்க நூறு வருஷம் கட் பண்ணி வாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நூற்றி இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு வாங்க அப்படியே நூறு வருஷத்துக்கு அப்புறம் மே மாதம் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பெண்களுக்கு இலவச பேருந்து சேவைன்னு அறிவிக்கிறார் தளபதி அப்படியே நூறு வருஷத்துக்கு முன்னாடி வாக்குரிமை கொடுக்கறாங்க இப்ப வந்து இலவச பேருந்து வசதி கொடுக்கறாங்க அதுக்கப்புறம் அவங்களுக்கு உரிமை தொகை தராங்க இதனால தான் சொல்றேன் இவர் திராவிட மாடல் நாயகன் என்று சென்ற நூற்றாண்டில் நடந்ததை இன்னைக்கு நான் மேடையில் இருந்து பேசிக்கிட்டு இருக்கேன் இந்த நூற்றாண்டுல நடக்கிறத ஒரு நூறு வருஷத்துக்கு அப்புறம் இன்னொருத்தர் மேடையில் இருந்து பேசுவார் ஸ்டாலின் என்ற ஒருவர் இருந்தார் திராவிட மாடல் என்ற ஒன்றை கொண்டு வந்தார் அது அதுதான் சென்ற நூற்றாண்டில் மிகப்பெரிய சாதனை தான் தமிழகம் இன்று முன்னோடியாக இருக்கிறது என்று அன்னைக்கு பேசுவாங்க தான் அவர் திராவிட மாடல் நாயகர் திராவிட மாடல் அப்படின்னா என்ன சமத்துவம் சமூக நீதி பெண்களின் முன்னேற்றம் மாநில சுயாட்சி கல்வியில் உரிமை மொழி பாதுகாப்பு பொருளாதார வளர்ச்சி இது மாதிரி ஒரு ஒரு மிகப்பெரிய பரிணாமம் தான் இந்த திராவிட மாடல் திராவிட மாடல் தமிழகத்திற்கு மட்டுமானது கிடையாதுங்க இது வந்து இந்தியாவின் எதிர்காலத்திற்கானது ஒரே ஒரு சின்ன எடுத்துக்காட்டு இதுக்கான இது சொல்கிறேன் பாருங்க காலை உணவு திட்டம் ஒன்னாந்தார் இல்லைங்களா காலை உணவு திட்டத்தை ஸ்ரீலங்காக்காரம் படிச்சிக்கிட்டு இருக்கான் கனடா முதல்வர் ஜஸ்டின் ட்ரீடோ ட்விட்டரில் போட்டுறாரு ஃபேன்டாஸ்டிக் ஸ்கீம்னு போடுறாரு ட்விட்டர்ல காலை உணவு திட்டம் அந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் ஆயிட்டிருக்கு இருக்கு தான் ஆரம்பிச்சிட்டாங்க காலை உணவு திட்டத்தையும் ஆரம்பிச்சிட்டாங்க அப்போ இந்த திராவிட மாடல் தமிழ்நாட்டுக்கு மட்டுமானதா கிடையவே கிடையாது இந்தியாவிற்கு மட்டுமானதா கிடையவே கிடையாது இது வந்து உலகத்திற்கானது திராவிட மாடல் நாயகர் மு ஸ்டாலின் எல்லோரும் எல்லாமே பெற வேண்டும் இங்கு இல்லாம இல்லாத நிலை வேண்டும் இதுதான் திராவிட மாடலின் அடிப்படை சித்தாந்தம் ஒரு அரசின் நாயகனாக ஒருவர் விளங்க வேண்டும் என்றால் வள்ளுவர் ஆண்டுகளுக்கு முன்பே குறிப்பிடுகிறார் கொடையளி செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையானாம் வேந்தர் கொழி நல்வாழ்வுக்கு வேண்டியவற்றை வழங்கியும் நிலையுணர்ந்து கருணை கொண்டும் நடுநிலை தவறாமல் ஆட்சி நடத்தியும் மக்களை பேணி காப்பது அரசுக்கு புகழொலி சேர்ப்பதாகும் என ஆம் அதற்கு தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நூறாண்டு திராவிட ஆட்சியினுடைய வளர்ச்சியை வெற்றியை ஐந்தாண்டு காலத்தில் கொடுத்திருக்கிறார் என்றால் யாரால் மறுக்க முடியும் ஒருபுறம் பார்த்தால் மகளிர் விடியல் பயணம் மறுபுறம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் அப்படியே மாணவிகளை பார்த்தால் புதுமை பெண் திட்டம் மாணவர்களாகிய நாங்களும் பார்த்தோம் தமிழ் புதல்வன் திட்டம் காமராஜர் ஐயா மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து கல்வியில் ஒரு மாபெரும் புரட்சியை செய்தார் அவர்கள் அதற்கும் மேல் ஒரு படி சென்று காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்து மக்களினுடைய கல்வியில் மாபெரும் புரட்சி செய்துள்ளார் ஒன்றிய அரசு இந்த பட்ஜெட்டில் பீகார் ஆந்திரா மாநிலத்திற்கு மட்டுமே நிதியை அள்ளி தந்தது ஆனால் அந்த மாநிலங்களால் கூட சாதிக்க முடியாத பல திட்டங்களை கொடுத்தவர் முதலமைச்சர் அவர்கள் தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நாளையும் ஏன் ஒவ்வொரு நிமிடத்தையும் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக செலவிட்டவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் நேற்று இன்று நாளை என்று பார்க்காமல் பல நூறு ஆண்டுகள் கழித்தும் தான் வகுத்த திட்டங்கள் மக்களுக்காக பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்று சிந்தித்து செயல்பட்டவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அவருடைய தொலைநோக்கு திட்டங்களால் தான் தமிழ்நாடு வளர்ந்து நிற்கிறது இனியும் வளரப்போகிறது அவருடைய தொலைநோக்கு பார்வை இன்றைய இளைஞர்களுடைய பார்வையில் எப்படி இருக்கு அப்படிங்கறத இந்த தொகுப்புல பார்க்கலாம் கலைஞரின் தொலைநோக்கு பார்வை என்ற தலைப்பில் உங்கள் முன் நான் முத்தமிழ் அறிஞர் என்று போற்றப்படும் கலைஞர் அவர்கள் தொலைநோக்கு சிந்தனையை அடிப்படையாக கொண்டே சமூகத்தில் பல மாற்றங்களை கொண்டு வந்தவர் அமர்த்தியா சென் போன்ற மாபெரும் மேதைகள் தமிழகத்தை வளர்ந்து வரும் நாடுகளுடன் ஒப்பிட்டு பேசுவதற்கான அடிப்படை காரணமே நம் கலைஞரவர்கள் உருவாக்கிய என்று சொன்னால் மிகையாகாது நான் கூறிய அடித்தளம் என்பதன் பொருள் அவர் வரலாறில் படைக்கப்பட்ட திட்டங்கள் திட்டங்கள் என்றால் இந்தியாவிலேயே முதன் முதலாக விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் பெண்களுக்கு சொத்துரிமை மாணவர்களுக்கு இலவச கல்வி பெண்களுக்கு முப்பது சதவிகித இட ஒதுக்கீடு ஆதி திராவிடர்களுக்கு இலவச வீடு என்று அவர் படைத்த அனைத்து திட்டங்களுமே வரலாறு படைத்தவைதானே பெண்களோட முன்னேற்றமே நாட்டின் முன்னேற்றம் ஒடுக்கப்பட்ட மக்களின் வளர்ச்சியே அனைவரின் வளர்ச்சி இளைஞர்களுக்கான கல்வியே தமிழ்நாட்டின் எதிர்காலம்னு அனைத்து துறைகளிலையும் எல்லோருக்கும் சமமான வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்ற சமூக நீதி கொள்கையின் தந்தை தந்தைதான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவரது இந்த சிந்தனையின் மூலம் வாழ்வு பெற்றவர்கள் ஏராளம் அதனுடைய சாட்சியாகவே இருக்கிறது என் உயிரினும் மேலான பேச்சு போட்டியில் கலந்து கொண்டு பேசிய இளைஞர்களின் பேச்சுக்கள் அதனை தற்போது பார்க்கலாம் உள்ள உரத்தினாய் உடல் துரத்தினாய் சிறிய உரத்தினாய் புளியை துரத்தினால் தமிழ் பெண் அத்தகைய தமிழ்குடியில் பிறந்து சமூக நீதி காவலர் கலைஞர் என்ற தலைப்புள் பேசுவதில் நான் மிகவும் பெருமை கொள்கிறேன் சமூக நீதி என்பது வெறும் சாதி அடிப்படை ஆனது மட்டுமே கிடையாது எங்கெல்லாம் ஒடுக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் உதவி செய்வதுதான் சமூக நீதி ஒரு காலத்தில் கோவிலில் நுழைய தடை பள்ளியில் படிக்க தடை குளத்தில் குளிக்க தடை பெண்களுக்கு மட்டும் தடை இப்படி எதற்கெடுத்தாலும் தடை போடும் சமுதாயத்திற்கு சவுக்கடி ஒடுக்க வேண்டும் என்பதற்காக தந்தை பொறியார் அவர்கள் கையில் எடுத்த சாட்டையை தலைவர் கலைஞர் அவர்கள் சுழற்சி சுழற்சி அடித்து தடைகள் அத்தனையும் உடைத்து சமூக நீதியை காப்பதற்காகவே தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்துக் கொண்ட தியாகத்தின் ஒளி விளக்குதான் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் மத்தியிலே கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்ற தர்மத்தை நம்முடைய நாட்டிலே நிலைநிறுத்த

அவர்கள் சாமி கும்பிடுவதை எதிர்க்கவே கிடையாது கும்பரஞ்சாமி இதைத்தான் எதிர்த்தார் ராமாயணத்திலே ஒரு செய்தி இருந்தது வரதன் ராமனுடைய செருப்பை எடுத்து வந்து வைத்து இந்த நாட்டை ஆட்சி செய்தாராம் இதை படித்த தந்தை பெரியார் சொல்லுகிறார் ராமன் போட்ட செருப்பு இந்த நாட்டை ஆட்சி செய்யும் பொழுது அந்த செருப்பை தச்சமையாண்டு ஆட்சி செய்யக்கூடாது கொண்டவர் தான் தந்தை பெரியார் இதை எதற்காக கேட்டார் தெரியுமா இங்கே சாதிகள் இல்லாத சமத்துவமான சமுதாயம் உருவாக வேண்டும் என்பதற்காக கேட்டார் தந்தை பெரியார் அவர்களுடைய கனவு நினைவாகும் வகையில் இங்கு அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் என்ற திட்டத்தை கலைஞர் அவர்கள் நிறைவேற்றினார் இருக்க தமிழண்ணையை தத்தெடுத்த பிள்ளை என்னடங்கா கலைகள் கொண்ட தமிழை யாரும் எண்ணி பார்க்க முடியாத உயரத்தில் கொண்டு சேர்த்தவர் ஓடினேன் ஓடினேன் என வசனம் இயற்றிய கலைஞர் தன் வாழ்வின் இறுதி வரை தமிழுக்காகவும் தமிழருக்காகவும் ஓடியவர் அப்படிப்பட்ட தலைவரே முத்தமிழறிஞர் கலைஞர் ஆவார் என்னுடைய தலைப்பு சமூக நீதி காவலர் கலைஞர் சமூக நீதி என்பது இந்த வாழும் அனைத்து மக்களுக்கும் அவர்களுக்கான உரிமையை மறுக்காமல் வழங்குவதே ஆகும் அதை கலைஞர் எப்பொழுதுமே செய்துள்ளார் கடவுளை மற மனிதனின் நினை என்ற பெரியாரின் வரிகளை பின்பற்றி வாழ்ந்த கலைஞர் தன்னுடைய செயலிலும் சமத்துவத்தை வெளிப்படுத்தினார் வன்முறை தவிர்த்து வறுமையை வெல்வோம் என்பதே அவருடைய கொள்கையாக இருந்தது இன்று பெண்கள் பேருந்தில் பயணம் செய்வதற்கு கட்டணம் இல்லை இதற்கு அன்றே விதை விதைத்தவர் கலைஞர் ஆம் பேருந்துகளை நாட்டுடமையாக்கியதே இன்று விடியல் பயணத்திற்கு ஒரு விதையாக அமைந்தது அது மட்டுமா பல கிலோமீட்டர் வேலைக்காகவும் படிப்பிற்காகவும் செல்லும் கிராம மக்களின் வாழ்விலும் பேருந்துகளை கொண்டு சென்று ஒரு மிக பெரிய மாற்றத்திற்கு வித்திட்டவர் கலைஞர் ஆவார் அரிசி அரசியலாக இருந்த காலம் அது ரூபாய்க்கு அரிசி என்று பின்னர் இலவசமாகவேயும் மக்களுக்கு அரிசி வழங்கப்பட்டது இதற்கு முக்கிய காரணமாக இருந்தது தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தை உருவாக்கியதான் சாதி ஆதிக்கத்தை எதிர்த்தவர் பெரியார் அதற்கு சட்ட ரீதியாக சமத்துவத்தை வழங்கியவர் கலைஞர் ஆவார் கோவில் நுழைவு போராட்டத்தை கொண்டு வந்தார் பெரியார் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என சட்ட கொண்டுவந்தவர் கொண்டு வந்தவர் கலைஞர் அக்ரகாரம் என சாதி ரீதியிலான தெருக்களாக கிராமங்கள் பிரிந்து எந்த ஒரு தலைவரும் நினைத்து பார்க்க முடியாத திட்டமாக அனைவரும் ஓரிடத்தில் சேர்ந்து வாழும் சமத்துவபுரங்களை கொண்டு வருகிறார் கலைஞர் அதுவும் எப்பொழுது தென் மாவட்டங்களில் சாதிய கலைவரங்கள் கொழுந்துவிட்டு எரியும் சமயத்தில் அதற்கு தீர்வாக கொண்டு வந்தார் சமத்துவபுர வீடுகளை சமதோபுரங்கள் என்பது சாதி ஒழுப்பிற்கும் சமூக நீதிக்குமான தூண்களாக விளங்குகிறது என்றால் அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அது மட்டுமா பெண்களுக்காக எண்ணற்ற திட்டங்கள் மகளிர் சுய உதவி குழுக்கள் அரசு பணிகளில் முப்பது சதவீத இடஒதுக்கீடு விதவைகளுக்கு மறுமண உதவி திட்டங்கள் விவசாயிகளுக்காக உழவர் சந்தைகள் நீர் மேலாண்மை திட்டங்கள் அப்பப்பா போதாது என்று அவருடைய சாதனைகளை குறிப்பிட மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு என்ற சுயமரியாதை கோட்பாட்டை உருவாக்குனவர் தந்தை பெரியார் ஆறறிவு இருந்தாலும் மனுஷனுக்கு பகுத்தறிவு ரொம்ப முக்கியம்னு இளைஞர்களுடைய சிந்தனையை தூண்டியவர் ஈரோட்டு பெரியார் தமிழ்நாட்டின் வரலாற்றில் இருந்து மறைக்க முடியாதது அவரின் சுயமரியாதை சரித்திரம் இதோ சேலம் மாவட்ட இளைஞர்கள் அதனை உண்மை என்று தன்னுடைய பேச்சுக்களால் பதிவு செய்திருக்கிறார்கள் அதனை தற்போது காணலாம் பகுத்தறிவு சுயமரியாதை தன்மானம் என்றால் நம் நினைக்கு வருவது தந்தை பெரியார்தான் பலருக்கும் தந்தை பெரியார் இந்த வார்த்தையை கூறும்போது நினைவு வந்தாலும் சில பேருக்கு பிள்ளையார் சிலை உடைப்பு தமிழ் ஒரு காட்டுமிராண்டி மொழி என்பதே பெரியார் கூறினார் என்பது ஆணைத்தனமாக பதிந்துள்ளது கூறினார்தான் இல்லை என்று இங்கு நான் மறுக்கவில்லை ஆம் ஏன் கூறினார் ஒரு சிறிய கதையுடன் தொடங்குகிறேன் நான் ஒரு சிறிய கிராமத்தில் வசித்து வருகிறேன் எனது அம்மா கூலி வேலைக்கு செல்பவள் ஒரு நாள் காட்டு வேலைக்கு சென்றால் நானும் அவரோடு சென்றேன் அங்கு வேலை வாங்குபவர் அதாவது அவர்கள் மொழியில் சொன்னால் மேல்ஜாதிக்காரரான் அவருடைய குழந்தைங்க என்ன படிக்கிறாங்கன்னா ஒரு எல்கேஜி ஒன்றாவது ரெண்டாவது அந்த மாதிரி படிப்பாங்க நாங்க அவரை வந்து வாங்க போங்க அப்படின்னு தான் பேசுவோம் ஆனா அந்த ஒரு சின்ன குழந்தை என் பாட்டியையும் என் அம்மாவையும் பேர் சொல்லி அழைக்குதுங்க அப்பொழுது துடித்தது என் நாடி அப்பொழுது துடித்தது என் நாடி ஏன் என்று என் அம்மாவிடம் உடனே கேட்டாங்க ஏமா உன்னை இவங்கள பேர சொல்லி கூப்பிடுறாங்க நான் அப்படி எல்லாம் கூப்பிடுறதில்லையே என்னையும் என்னையும் தானே நீ வளர்த்து எனக்கு அப்படி நீ ஒரு காலமும் சொல்லி இல்லையே மரியாதோடைய பேசுன்னு தானே சொல்லி கொடுத்த அப்பொழுதுதான் எனக்கு எட்டியது ஜாதி என்ற ஒரு பேர் என் அம்மாவை என்று சுயமரியாதை இல்லை இன்றி தன் மானத்தையும் அடக்கி அந்த விதத்தில் வேலை செய்ய வைத்திருக்கிறது என்று என் மண்டைக்கு எட்டியது அதனால்தான் என்னவோ அப்போ அப்பொழுதே பெரியார் ஜாதி ஒழிப்பு என்பதை முன்னின்றே அதற்காக பாடுபட்டார் என கூறலாம் இன்னும் ஒரு சிறுகதை நான் அந்த அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கோயில் கும்பாபிஷேகங்க சாமிங்கிறது எல்லாருக்கும் பொதுவு ஆமா தானேங்க சாமிங்கிறது எல்லாருக்கும் பொதுவு நான் அப்ப வந்து அந்த கும்பாபிஷேகம் நடத்தின நாற்பத்தி நாள் மண்டல பூஜைன்னு சொல்லி ஒண்ணு வைப்பாங்க இல்லைங்க நான் போறேன் நான் என்னோட தங்கைமார்கள் என்னுடைய தம்பிமார்கள் வாங்கலாம் கலர் கலராக சாப்பாடு போடுவாங்களேன்னு போகிறோம் போனால் அங்கே போய் சாப்பாடெல்லாம் போடுறாங்க லைனில் நிற்கிறாங்க சரி சாமி கும்பிட்டுட்டு நம்ம சாப்பாடு வாங்கி சாப்பிட்லாம் சாமி கும்பிட்டுட்டு நீர் வச்சுட்டு நம்ம சாப்பாடு வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறோங்க ஆனால் அந்த இடத்துல எனக்கு நடந்தது என்ன தெரியுமா சாமி கும்பிட்ட என்னை நீர் வைப்பதற்கு உள்ளே விடவில்லை அங்கிருந்த ஒரு கிழவி அங்கிருந்த ஒரு கிழவி ஏன் என்று கேட்டேன் நீங்களாம் உள்ளே வரக்கூடாது நீங்கெல்லாம் உள்ள வரக்கூடாது நாங்க தான் உள்ள போணும்னு அந்த பாட்டி சொன்னாங்கங்க அந்த பாட்டி சொன்னாங்க இதற்கும் ஏன் என்று என் அம்மாவிடம் கேள்வி கேட்டேன் இதற்கும் சாதி சாதி என்ற ஒரு ஆணி அந்த இடத்தில் என் காலை குத்தியது எனலாம் இதனால் தான் என்னவோ பெரியார் அப்பவே பிள்ளையாரை உடைத்திருக்கிறார் இதை பல மக்களும் இவர் கடவுள் இல்லை என சொல்கிறார் இவர் எப்படி வளர்ந்திருப்பார் இவர் ஏன் கடவுளை கும்பிடவில்லை என்று பலரும் அவரைப் பற்றி சர்ச்சை எழுப்பினர் அது மட்டுமல்ல தேர்வு எழுதுகிற பல மாணவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா படிச்ச படித்து எழுதுறாங்களோ ஆன்சர் படிச்சிருக்காங்களோ எழுதுறாங்களோ இல்லை அதெல்லாம் முக்கியம் கிடையாதுங்க எடுத்தோடனே ஊ பிள்ளையார் சுழி பிள்ளையார் சொல்லி போட்டு பாஸ் பண்ணுவேன்னா எதுக்குங்க எக்ஸாமு எதுக்குங்க தேர்வு தேவைப்படாதில்லைங்க ஒரு பிள்ளையார் சொல்லி ஒரு மாணவனின் மதிப்பை எப்படி சொல்லும் அப்படிங்கிறது என்னுடைய கேள்வியாக இருக்குது அது மட்டுமல்ல தொழுதான் தொழுவான் தொழு எழுவால் பெய்யன பெய்யும் மலை என்ற குறள் என்ற குறள் என்ன கூறுகிறது தெரியுமா ஒரு பெண் ஒரு அவருடைய கணவன் ஆணை தொழுது கொண்டே இருக்கணுமாங்க அப்பொழுதுதான் பெரியார் சொன்னார் ஏன் ஒரு பெண் ஆணை தொழ வேண்டும் ஒரு ஆண் பெண்ணை தொழக்கூடாதா என்ற கேள்வி பெரியார் எழுப்பினார் கருப்புக்கரசி என்ற வார்த்தை உள்ளதே கருப்புக்கரசன் என்ற வார்த்தை எங்காவது உள்ளதா எந்த இலக்கியத்தாலாலும் உள்ளதா என்று பெரியார் கேள்வி எழுப்பினார் இதையெல்லாம் இதையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்றால் இதையெல்லாம் என்றால் நாம் என்றென்றும் பெரியார் வழியில் நடக்க வேண்டும் என்பதை என்னுடைய ஆணித்தனமான கருத்து பரிசுக்காக இந்த பேச்சு அல்ல பரிசுக்காக இந்த பேச்சு அல்ல என் அம்மாவின் சுயமரியாதைக்காக இந்த பேச்சு என் அம்மாவின் சுயமரியாதைக்காக இந்த பேச்சு பெரியார் எண்ணியதை சொல்லியவர் சொல்லியதை எழுதியவர் எழுதியதை மட்டுமே வாழ்ந்து காட்டியவர் பெரியார் அதனால் தான் பெரியார் இந்த உலகத்தின் மாபெரும் சிறந்த எடுத்துக்காட்டு பெரியார் இந்த ஒட்டுமொத்த சமுதாயமே மூட நம்பிக்கையினாலும் மத நம்பிக்கையினாலும் முடங்கி கிடந்த போது ஒட்டுமொத்த மனித இனமே சாதிய கொள்கையினாலும் சனாதன கொள்கையினாலும் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை அடக்கி வைத்த போது ஒதுக்கி வைத்த போது அதனை கண்டு வெகுண்டெழுந்து பகுத்தறிவு கண்கொண்டு எல்லாவற்றையும் பாருங்கள் பகுத்தறிவு ஒன்றே மனிதனை மேம்படுத்துவதற்கான பாதை என்று சொன்னவர் பெரியார் பெண் விடுதலை ஆணினுடைய அனைத்து தேவைகளுக்கும் தான் பெண் ஆணிற்கு சேவை செய்யத்தான் பெண் என்ற பொது விதியை இந்த பிரபஞ்சம் எழுதிய போது அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை ஆணிற்கு நிகரானவள் பெண் நீங்கள் உங்கள் அடிமை விலங்கை உடைத்தெறிந்து விட்டு வாருங்கள் என்று சொல்லி கிடந்த பெண்களை சிகரமேற்றியவர் பெரியார் அதனால்தான் பெண் விடுதலை பற்றி பேசுகிற எவருமே பெரியாரை துறந்துவிட்டு பேசுவது என்பது கடினம் இந்தியாவிலேயே தமிழ்நாடு வளர்ந்த மாநிலமாக இருக்கு அனைத்து துறைகளிலையுமே தமிழ்நாடு சாதனை படைச்சிட்டு வருது மிக முக்கியமா பொருளாதாரத்திலையும் சரி கல்வியிலையும் சரி முதன்மை மாநிலமா விளங்குது அப்படியென்றால் அதற்கு பின்னால் திராவிட முன்னேற்ற கழகமும் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் உழைப்பும் இருக்கிறது இதனை இளைஞர்கள் தனது இதயத்திலிருந்து பேசும் பொழுது கேட்பதற்கு இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கிறது நவீன தமிழ்நாட்டை கட்டமைத்த கலைஞர் அவர்களை பற்றி இளைஞர்கள் பேசியதை தற்போது காணலாம் கருணாநிதி நாம் நவீன தமிழ்நாட்டை செதுக்கிய சிற்பி என்பதை என் பேச்சின் மூலம் நிரூபிக்க வந்துள்ளேன் சாதாரண மனிதன் குடிசையில் பிறப்பது தவறல்ல ஆனால் அவனுடைய இழப்பும் குடிசையிலே மணிந்து போய்விடுமா என்று கவலைப்பட்ட பொழுது குடிசை மாற்று வாரியத்தை கொண்டு வந்து அவனையும் மடுக்குமாடி குடியிருப்பவர் வாடிய பயிரை கண்டபோது எல்லாம் வாடினேன் என்ற வள்ளலாரின் மனம் ஒரு தலைவனுக்கு இருந்தால்தான் அடித்தற்ற மக்களைப் பற்றி சிந்திக்க முடியும் அப்படிப்பட்ட இலகிய மனம் படைத்த தலைவர் கலைஞரின் கருணையால் சுமார் இரண்டாயிரம் கை ரிக்ஷாக்கள் மீதி வண்டி ரிக்ஷாக்களாக மாறின தன்மானம் காத்தவர் தந்தை பெரியார் தமிழ்மானம் காத்தவர் பேரறிஞர் அண்ணா இந்த இரண்டோடும் சேர்த்து தன் இனமானம் காத்தவர் தன் இனத்தின் சுயமானத்தை சுயமரியாதையை காத்து நின்றவர் முத்தமிழறிஞர் டாக்டர் அவர்கள் சமூகத்தின் சரிபாதி அங்கத்தினரான பெண்கள் ஆண்டாண்டு காலமாக அடிமைப்பட்டு கிடந்ததை பெரியார் பல போராட்டங்களில் முன்னெடுத்தார் அவை அனைத்தையும் சட்டமாக்கி பெண்கள் சுயமரியாதை பெற்று வாழ ஒரே வழி கல்வியும் வேலைவாய்ப்பும் என்பதை உணர்ந்த கலைஞரவர்கள் தமிழ்நாடு பெண்கள் வேலைவாய்ப்பில் முப்பது சதவீத இடஒதுக்கீடு உள்ளாட்சி தேர்தலில் முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு வழங்கி இவை எல்லாவற்றிற்கும் மேலாக இந்தியாவிலே முதன்மை மாநிலமாக தமிழ்நாட்டில் பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை பெற்று தந்து இன்று பெண்கள் அனைவரும் சுயமரியாதையுடன் வாழ வழிவகை செய்த தானை தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இவற்றை எல்லாவற்றுக்கும் மேலாக கண்ணுக்குள் பார்வை போல் உருண்டிருக்கும் உள்ளம் கைம்பெண்ணுக்கும் உள்ளதை உணர்ந்திடுவாயடா என்று விதவை என்று சொல்லும் போது கூட பொட்டு இல்லை என்று கைம்பெண் என அவர்களது கூறி இரட்டை திலகமிட்டு அழைத்தவர் நமது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் திரு என்று அழைப்பதா திருமதி என்று அழைப்பதா என்று எள்ளி நகையாடியவர்களுக்கு மத்தியில் சுயமரியாதையுடன் வாழ வழிவகை செய்தவர் கலைஞர் அவர்கள் ஆண்டவன் படைப்பிலே அனைவரும் சமமெனில் அவன் உயர் சாதியினருக்கு மட்டும் தங்கத்தால் மூளை செய்து தலைக்குள் வைத்தானா எனில் மற்றோருக்கெல்லாம் மூளையில் இருப்பது களிமண்ணா சுண்ணாம்பா என கூறி தாழ்த்தப்பட்ட மக்கள் வாழ்க்கையில் சுயமரியாதை பெற வேண்டும் என்பதையே தன் வாழ்நாள் நோக்கமாக கோட்டையில் இருந்தாலும் கோபாலபுரத்தில் இருந்தாலும் இரவு பகல் பாராது தாழ்த்தப்பட்ட மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் சுயமரியாதையுடன் வாழ வேண்டும் என்பதற்காக அவர்களது காலடி தடம் பட்ட இடமெல்லாம் சாப விமோசனம் பெற்று சமத்துவபுரங்கள் உருவாயு இன்று நான் பேச போகும் கருத்து எதை பற்றியது என்றால் கலைஞர் ஐயா அவர்களுடைய தொலைநோக்கு பார்வையை பற்றி தான் பேச போகின்றேன் வெறுமணி இந்த மண்ணில் மூதலாமைச்சராக இருந்து போனவரಲ್ಲ கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்கள் தான் கொண்ட கொள்கைகளை உயிர் மூச்சாக கொண்டு அதனை நிறைவேற்ற சீரிய திட்டங்களை முன்னெடுத்து அது இன்னும் பல ஆண்டுகளுக்கு மக்களுக்கு பயன் தரும் வகையில் தொலைநோக்கு பார்வையுடன் பங்காற்றியவர் சமத்துவமான கண்ணியமான வாழ்க்கையை குறித்த தொலை நீதிபதி ராஜ மன்னார் குழுவை அமைத்தது சரித்திரம் நான்கே எழுத்துக்களில் ஒரு நூற்றாண்டை அடக்க முடியும் என்றால் அதன் பெயர் கலைஞர் ஒரு புலவனே போராளியாகவும் போராளியே புலவனாகவும் திகழ்ந்த பெரும் சரித்திரம் சமூக நீதிக்காக எண்ணிலடங்கா திட்டங்களை கொண்டு வந்தவர் சமத்துவபுரம் அமைத்து சமத்துவபுரம் அமைத்து சமூக நீதி காத்தவர் மலர்களையே சூடிக் கொண்டிருந்த பெண்கள் தங்களுடைய பெயருக்கு பின்னால் பட்டங்களை சூட்டிக்கொண்டதற்கு முக்கிய காரணம் கலைஞரவர்கள் இந்தியாவில் முதன் முதலாக திருநங்கைகளுக்கென நலவாரியம் அமைத்து அந்த நலவாரியத்தின் மூலமாக எண்ணற்ற நலத்திட்டங்களை கொண்டு வந்தார் அரசு வேலைகளில் பெண்களுக்கு முப்பது சதவீதம் இடஒதுக்கீடு உள்ளாட்சி தேர்தலில் முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்து அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு என்று கேட்டவர்கள் மத்தியில் பெண்கள் சட்டமன்றத்தில் பேசுவதற்கு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து அடித்தளமிட்டவர் கலைஞரவர்கள் மாற்றான் வீட்டுக்கு செல்ல போகிறாள் மகளுக்கு எதற்கு சொத்து என பெற்ற தாயும் தந்தையும் பேசியபோது ஒரு தலைவனாக நின்று பெண்களுக்கு பெண்ணுரிமை தந்து சொத்துரிமை தந்து இடஒதுக்கீடு தந்து பெண்கள் பெண்கள் இந்த நாட்டின் கண்கள் என்கிறோமே அந்த கண்களுக்கு கண்ணுமை போல் நின்ற காவலர் நம் கலைஞரவர்கள் இனிமேல் என் ஒவ்வொரு அடியும் என் கல்லறையை நோக்கியே எடுத்து வைக்கப்படும் என் அசைவும் இந்த இனத்தின் முன்னேற்றத்துக்காகவே அமையும் ஒவ்வொரு துளி இந்த இனத்தின் முன்னேற்றத்துக்காக மட்டுமே அர்ப்பணிக்கப்படும் கண்ணீர் ரத்தம் எலும்பு மூச்சுக்காற்று தசை அனைத்தும் இந்த முன் இந்த சமுதாயத்துக்காக மட்டுமே என்று சொன்ன அந்த கலைஞர் தன் நெஞ்சுக்கு நிதி சுயசரிதியில் எழுதியிருக்கிறார் அவரின் மனதில் என்ன ஒரு சமுதாய பற்றி இருந்திருந்தால் இப்படிப்பட்ட வார்த்தைகளை அவர் எழுதியிருப்பார் இன்றைய நிகழ்ச்சியில் என் உயிரினு மேலான பேச்சு போட்டியில திராவிடத்தின் குரலை சேலம் மாவட்ட இளைஞர்களிடமிருந்து பார்த்தோம் மீண்டும் நாளையும் சேலத்து இளைஞர்களின் பேச்சுக்களை பார்க்கலாம் நன்றி வணக்கம்